ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லினுடைய வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரோ வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புக் நண்பர்கள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்க. அடிபாடு இல்லாமல் தரமான மெயின்டைன் பண்ணி ஓட்டிக்கிறாங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வண்டி தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. ஃப்ரண்ட் பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் பூம்னுடைய பின்னு புஷு, பக்கெட்னுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. ஃப்ரண்ட் பக்கெட்டு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க, வெல்டு கிராக் இல்லாமல். Front bucket teeth top light good கண்டிஷனுங்க. Back பூமில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பூம்னுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி பேக் பக்கெட் டீத்து நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. Under carriage wall block good கண்டிஷனுங்க. பாடி கேப் நல்லா அடிபாடு இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட், எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. இந்த பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் ஏதாவது தகவல் தெரியும்னா கூட நீங்கள் முழு தகவலும் நீங்கள் ஃபோனில் பேசிட்டு நீங்கள் போய் பொக்லைன் வண்டி எங்கே உபயோகப்படுத்திக்கலாங்க. தேவை இருப்பவர்கள் இந்த பொக்லைன் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.